வணக்கம் நண்பர்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஆன்லைனில் Aadhaar card எப்படி download பண்ணுறதுன்ற பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுளில் UIDAI type பண்ணி என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு uidai.government.in அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ஓகேவோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் Unique Identification Authority of India அவங்களோட வெப்சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அப்டேட் Aadhaar, கெட் Aadhaar. இங்கே கெட் ஆதாரில் பார்த்தீங்கன்னா download ஆதார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கெட் Aadhaar, Aadhaar card download பண்ணுறதுக்கான வெப்சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar Number என்டர் பண்ணிக்கோங்க. Aadhaar card என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா ஒன்று இருக்கும். அந்த கேப்சாவை நீங்கள் என்டர் பண்ணி சென்ட் OTP கொடுத்துருங்க. உங்கள் Aadhaar card எந்த ஃபோன் நம்பரோட லிங்காக இருக்கோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP போயிருக்கும். அந்த ஓடிபியை இங்கே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே do you want masked Aadhaar அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஆதாரை மாஸ்க் பண்ண போகிறீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. வெரிஃபை download கொடுத்துருங்க. இப்போ உங்களோட Aadhaar download ஆகிடும். இப்போ download ஆன Aadhaar வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டடாக இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்களோட நேமோட ஃபஸ்ட்டு 4 லெட்டரை கேபிட்டலையும் உங்களோட date of year, date of பர்த்தோட இயரையும் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே அனிஷ் ஒய் குமார் அப்படி இருக்குன்னா ANS கொடுத்துட்டு அவங்களோட இயர் வந்து பர்த் இயர் வந்து 1989. ஸோ பாஸ்வேர்டு வந்து ANIS1989 அது கொடுக்கணும். இப்போ இந்த ஆதாரை பார்த்தீங்கன்னா download ஆன ஆதார் இங்கே பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ அந்த பாஸ்வேர்டை இங்கே கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar successfully download ஆகிடுச்சு. Thank you மக்களே. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.